இதில் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு power bank. இந்த power bank வந்து 20,000 mAh இருக்குது, 10,000 இருக்குது. அதே வந்து பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட் சார்ஜ் சப்போர்ட்டு அது மாதிரிலாம் இருக்குது. அது மாதிரி நம்மளுக்கு எது தேவையோ அதை பார்த்து நம்ம வாங்கிக்கணும். சோலாரில் வந்து சார்ஜ் ஏற மாதிரியும் இருக்குது. ஒரு சில பவர் பேங்க்கில் பார்த்தீங்கன்னா லைட் வந்து அதிலே வர மாதிரியும் இருக்குது. எது வேணுமோ அதை நம்ம வந்து வாங்கிக்கணும். இந்த பவர் பேங்க்கில் போட்டு நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா யூஎஸ்பி சப்போர்ட் இருக்கக்கூடிய ஃபேனு, லைட்டு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா night lamp மாதிரி யூஸ் பண்ணுறது. அப்புறம் சார்ஜர், ஃபோனுக்கு வந்து சார்ஜர் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாக்கு, டிஜிட்டல் கிளாக்கு, சுற்றிட்டே இருக்கக்கூடிய ஒரு கிளாக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா laser light, நைட் லேம்பை யூஸ் பண்ணுறதுக்கு அது மாதிரி வாங்கிக்கணும். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா அந்த யூஎஸ்பி லைட்லேயே வந்து warm white light, white colour கலராகவும் இருக்குது, அது வாங்கிக்கலாம். இது மாதிரி பெண்ட் பண்ணுறது அட்ஜஸ்டபிள் ரீடிங் லைட்டுன்னு ஒன்று இருக்குது, அது வாங்கினாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃபோனுக்கு வந்து சார்ஜ் போட்டுக்கலாம். ஒரு 5000 mAh அப்படின்னா ஒரு 4 டைம் சார்ஜ் போட்டுக்கலாம் 20,000 mAh பேட்டரியில். அப்புறம் ஸ்பீக்கரு, ப்ளூடூத் ஸ்பீக்கரு, அப்புறம் ஒயர் ஸ்பீக்கர், இது எல்லாமே வந்து நம்ம பவர் பேங்கில் கனெக்ட் பண்ணி பாட்டு கேட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அது எல்லாத்துக்குமே வந்து மல்டி பர்பஸாக வந்து நம்ம வந்து பவர் பேங்க்கை யூஸ் பண்ணலாம். ஆனால் வந்து வாட்ஸு பவர் வந்து கம்மியாக யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம வந்து இந்த பவர் பேங்க்லார ஒரு பேட்ரி ஒன்றும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்வெர்டர் ரெண்டுமே இருக்குது. இது ரெண்டுமே கம்பைன் பண்ணி சின்னதாக இருக்குது. வந்து ஒரு மினி UPS.